சந்திப்பு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் தாஜுதீன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பொறியாளர் ஃபக்ருதீன் அலி அகமது அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் அக்பர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் சாஹிர் ஹுசைன் அவர்களே, அன்பிற்கினிய தோழர் கார்த்திக் அவர்களே, வழக்கறிஞர் தோழர் ராஜன் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, நாகை திருவள்ளுவன் அவர்களே, இங்கே பேசிவிட்டு விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் பூமிநாதன் அவர்களே, இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றி இருக்கக்கூடிய சிபிஐ மாநில செயற்குழுவுடைய உறுப்பினர் தோழர் ராமசாமி அவர்களே, நிறைவாக சமூக நல்லிணக்க உரை நிகழ்ந்திருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் ஹைதர் அலி அவர்களே, இது போன்ற மேடை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த என் போன்றவர்களுக்கு புதியதல்ல. இந்த மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களோடு இணைந்து இது போன்ற நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது புதிதல்ல. இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நான் சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் மதுரையிலே நாங்கள் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி நடத்துகிறோம், அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது அதிலே கலந்து கொள்வது என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய போன்றவர்கள் எங்களை எல்லாம் வளர்த்து இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே மதுரை மண்ணிலிருந்துதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது எரிபடும் சேரிகளில் இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து களமாடியவர். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் ஹைதர் அலியோடு பன்னெடுங்காலமாக பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சமூக தளத்திலே கைகோர்த்து செயலாற்றிய வரக்கூடிய ஒரு தலைவர் என்கின்ற நிலையில் இதிலே கலந்து கொள்வது ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் என்கின்ற வகையிலே என்னுடைய கடமை என்கின்ற நிலையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன்.
இதிலே கலந்து கொண்டு பேசியவர்கள் பல்வேறு நிலையிலே இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்களை, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதை களைவதற்கு தீர்ப்பதற்கு உண்டான முட்டுக்கட்டைகளை பற்றியெல்லாம் பேசினார்கள். பரந்தப்பட்ட இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பற்றி எல்லாம் பேசினார்கள். இன்னும் சொல்ல போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு யாருக்கு தந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய தேவை, அதை நடைமுறைப்படுத்துவதனுடைய அவசியத்தை பற்றி எல்லாம் பேசினார்கள். அதிலே கூட செக்யூலரிசம் என்று வருகின்ற பொழுது முதலிலே இயற்றப்பட்ட அரசமைப்பு சட்டத்திலே கான்ஸ்டிடியூஷனில் செக்யூலரிசம் என்கின்ற அந்த வார்த்தை சொல்லாடல் இல்லை. அதற்கு பிறகு செக்யூலரிசம் அதிலே திருத்தத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. பிரியாம்பிள் இவையெல்லாம் வரலாறு என்கின்ற அடிப்படையில் இருந்தாலும் கூட இன்றைக்கு சிறுபான்மையினர் என்கின்ற அடையாளத்தோடு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி நாம் அழைக்கப்படுகிறோம். சிறுபான்மையினர் என்றால் இன்றைக்கு இந்திய அளவில் கிட்டத்தட்ட 16 அல்லது 17% இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அளவிலே 8% அல்லது 9% என்பதாக சான்றுகள் சொல்கிறேன். நான் கணக்கெடுப்பு எடுத்து பல நாட்கள் ஆகும். ஆனால் தொடர்ச்சியாக நாம் ஒரு எதிர்த்தாக்குதலை அல்லது நமக்கான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் என்று நாம் அடையாளப்படுத்துகின்றவர்கள் அவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள்? ஒரு மக்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு மக்கள், ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய சதவீதம் என்று பார்த்தால் உண்மையிலேயே மிக மிக சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய கருத்தாக்கம் இன்றைக்கு எடுபடுகிறது. இன்னும் நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் இந்துத்துவம் என்கின்றோம், சனாதனம் என்கின்றோம், இப்படி பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்பட்டாலும் கூட அது அடிப்படையில் பிராமணியம் என்கின்ற ஒரு கோட்பாடு, பிறப்பின் அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வுகளை கற்பிப்பது, அதை அப்படியே நடைமுறைப்படுத்துவது என்கின்ற ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாட்டிற்கான காரண கர்த்தாக்கள் முழுமையாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று செயல்படுத்த விரும்புகிறவர்கள் இந்திய அளவிலே பார்த்தாலும் சரி, தமிழக அளவிலே பார்த்தாலும் சரி, ஒரு 4% மக்கள் தான். ஆனால் இன்றைக்கு சிறுபான்மையினர் என்கின்ற அடையாளத்தோடு நாம் எதிர்க்கக்கூடியவர்கள் உண்மையில் யாரை எதிர்க்கிறோமோ, எந்த குறியீட்டின் அடிப்படையில் ஒரு மக்கள் திரளை எதிர்க்கிறோமோ அவர்கள் அதைவிட சிறுபான்மையினராக இருக்கிறார்கள். ஆனால் வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இது எப்படி நிகழ்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக VP Singh அவர்கள் இருந்த பொழுது மண்டல் கமிஷன் அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு தமிழ்நாட்டு அளவிலே மாநிலங்கள் அளவிலே பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு இருந்தாலும் கூட தேசிய அளவிலே இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அது VP Singh அவருடைய முயற்சியால் மண்டல் கமிஷன் நடவடிக்கையால்.
இன்றைக்கு சமூக நீதி அரசியல் பேசுகிறவர்கள், இடஒதுக்கீடு அரசியல் பேசுகிறவர்களே கூட அவர்களுக்கு முதலிலே இது போன்ற நிலையெல்லாம் புரிகிறதா என்பது ஒரு பக்கம், அதற்கு பின் அவர்களை பின்பற்றி வரக்கூடியவர்களுக்கு இதையெல்லாம் அவர்கள் சொல்கிறார்களா என்கின்ற கேள்வி எல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு வெளிப்படையாக பேச போனால் இன்றைக்கு ஓபிசிக்கும் எம்பிசிக்கும் பிசிக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடுகளை தெரியாதவர்கள் தான் தலைவர் என்கின்றான். தலைவராக அவர்கள் பல பேரை வழிநடத்துகிறார்கள் என்கின்ற வெட்கக்கேடான அவலக்கேடான நிலையெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது? சூழல் என்ன புரிதல் இருக்கிறது? இன்றைக்கு RSS Sangh பரிவாருடைய அரசியலமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில பல்வேறு இடைநிலை சமூகங்களை சார்ந்தவர்கள் தங்களை அதிலே ஆட்படுத்திக் கொள்கிறார்கள், அல்லது அந்த இயக்கங்களிலே சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை மறுதளிக்க வேண்டும், இடஒதுக்கீட்டை நிறுத்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்கின்ற நிலையிலே தான் அவர்கள் கமண்டலத்தை கையிலே இருக்கிறார்கள். அன்றைக்கு ரத யாத்திரையை நடத்தினார்கள். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எண்ணிக்கை அல்ல முக்கியம், எண்ணங்கள் என்பதுதான் முக்கியம். எவ்வளவு பேர் நாம் இருக்கிறோம் என்பதை விட எவ்வளவு பேர் ஒரே சீரான எண்ணத்தில், ஒரே சீரான செயல்பாட்டில், ஒரே கருத்தாக்கத்தில் இருக்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். இன்றைக்கு இஸ்லாமிய தோழர்கள் நீண்ட நெடுங்காலமாக சிறைச்சாலையில் இருப்பவர்களை விடுவிக்க வேண்டும் என்று என்கின்ற இந்த கோரிக்கை, அது சிறுபான்மை மக்கள் சார்ந்த கோரிக்கையாக இருந்தாலும் கூட அது சிறுபான்மையினருடைய கோரிக்கை அல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. இன்னும் சொல்ல போனால் அதை தேர்தல் அறிக்கையிலே வைத்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே ஒரு இயக்கம் வந்திருக்கிறது. அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற பொழுது மக்கள் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள், மிக பெரும்பான்மையான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறம். இது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அதிக பெரும்பான்மை கருத்தாக்கம் அல்லது அதிக பெரும்பான்மை மக்கள் இன்றைக்கு அதை ஆதரித்தாலும் கூட அது ஏன் நடைமுறையிலே நம்மால் நடைமுறைப்படுத்தப்பட முடியவில்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி தொக்கி இருக்கிறது. அங்கேதான் முதலிலே சொன்ன அந்த எண்ணிக்கை அளவிலான பலம் என்பதை விட எண்ணங்கள் அளவிலான பலம் என்பது மிக மிக முக்கியம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறார். காஞ்சிபுரத்திலே ஒரு கொலை நிகழ்கிறது. கொலை நிகழ்ந்தவுடன் யாரோ 4 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். சங்கரமடத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய கொலைக்கும் சங்கரமடத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியருக்கும் தொடர்பு இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் வருகிறது. ஒரு வார இதழில் கூட செய்திகள் வருகிறது என்கின்ற ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். ஆனால் அதற்கு முன்பு என்ன நடந்ததாக சொல்கிறார்கள்? சங்கர மடத்திற்கும் போயஸ் தோட்டத்தில் இருந்த அம்மையார் அவர்களுக்கும் அவருடன் இருந்தவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை இருந்தது என்றெல்லாம் ஒரு பீடிகை சொல்லப்படுகிறது.
இந்த சூழலிலே சங்கராச்சாரியாரை கைது செய்கிறார் ஜெயலலிதா. எந்த சங்கராச்சாரியாரை? இன்றைக்கு பிராமண சமூகம் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கின்ற, போற்றுகின்ற, எந்த வகையிலும் அவர்களுக்கு ஒரு சிறு தீங்கு கூட நடந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய சங்கராச்சாரியை ஜெயலலிதா கைது செய்கிறார். அதுக்கு பிறகு நடந்த செய்திகள் எல்லாம் இருக்கு. ஆனால் அதே ஜெயலலிதா அம்மையாருக்கு அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த சமூகம், எந்த பிராமண சமூகம் சங்கராச்சாரியர் கைது செய்து மிக கடுமையாக விமர்சித்ததோ கண்டித்ததோ, இன்னும் சொல்ல போனால் அதற்காக அன்றைக்கு இந்து ராமனுடைய தம்பி முரளி அவர்களை மிகப்பெரிய ஒரு குற்றவாளி போல் தமிழ்நாடு போலீஸ் துரத்தி கொண்டு சென்று போய் பெங்களூரிலே போய் கைது செய்தது. அன்றைக்கு அந்த பிராமண அடையாளம் எல்லாம் பார்க்காமல் என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்தார்கள். ஆனால் அப்படியெல்லாம் செய்தும் கூட அதே ஜெயலலிதா அம்மையாருக்காக வாக்கு கேட்டார்கள் பிராமண சங்கத்தை சார்ந்தவர்களும் இந்த முரளியும் ராமும் இன்னும் பல பேர்களும். அப்பொழுது இங்க என்ன இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அந்த எண்ண ஓட்டத்திலே நாம் வீழ்ந்து விடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் 4% 3% என்று சொன்னாலும் அவருடைய அந்த கருத்தியலை, அந்த சனாதன கருத்தியலை இன்றைக்கு வலுவாக எல்லா சமூகங்களிலும் அவர்கள் வேரூன்ற வைத்திருக்கிறார்கள். அதே போன்று பல தவறான கற்பிதங்களை இஸ்லாமியர்கள் மீது, சிறுபான்மையினர் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஒரு கற்பிதங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதில் ஈடுபடுகிறது என்று சொன்னால் அதற்கு கொடுக்கப்படக்கூடிய பார்வை வேறு விதமாக இருக்கிறது. நாயே பேயே குரங்கே என்றெல்லாம் திட்டுகிறார். தலைமைத்துவத்திற்கான எந்த அடிப்படை பண்பும் இல்லாமல் நடந்து கொள்கிறார் தலைவர் என்கிற பேரிலே சில பேர். ஆனால் என்ன என்று கை நீட்டி முன்னால் இருப்பவரை கை நீட்டி தான் அடையாளம் காட்ட முடியும். முன்னால் இருப்பவரை கை நீட்டி பேசுகிறார் என்பதற்காக துள்ளி எழுகிறார்கள் பத்திரிகையாளர் என்கின்ற பேரில் இருக்கக்கூடிய 1-2 பேர். இது எங்கிருந்து வருகிறது அவர்களுக்கு இந்த பார்வை? கை நீட்டி பேசக்கூடாது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய புத்தி எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இந்த சனாதன புத்தி இவருடைய மண்டையிலே ஆழமாக ஏற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் அங்கே பொருள். அப்படியானால் நம்முடைய களப்பணி எந்த வகையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கான அரசியலை, நமக்கான புரிதலை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடிய மகத்தான பணி இருக்கிறது. இங்கே பேசிய நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அண்ணன் ராமசாமி அவர்கள் கூட சொன்னார், இதே சிந்தனையிலே போராடக்கூடியதெல்லாம் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது, ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது, ஒரே கருத்தாக்கத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் இன்னும் பல மடங்கு வீரியமாக சென்று நம்முடைய கருத்தியலை, நம்முடைய எதிர்கருத்தியல் கொண்டவர்களை எதிர்ப்பதற்கு நம்முடைய கருத்திலே ஆழமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இன்னமும் இங்கே இருக்கிறது. ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அரசியல் அடிப்படையிலே வேறுபட்டிருந்தாலும், அரசியல் ரீதியான செயல்பாடுகளை வேறுபட்டிருந்தாலும், அடிப்படை கருத்தியல் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கற்பி ஒன்று சேர்ந்தார். Educate and organise. Educate என்றால் என்ன கற்பிக்க வேண்டும்? நம்முடைய கருத்தியலை கற்பிக்க வேண்டும். இன்றைக்கு கூட இது ஏதோ மத அடிப்படையிலான ஒரு நிகழ்வு என்பதற்காக இங்கே நாம் கலந்து கொள்ளவில்லை. மதங்கள் மனிதனை மேம்படுத்துவதற்காக, மனிதனை நெறிப்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டதுதான் மதம். மனிதனை நெறிப்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம் மனிதத்தை தூக்கி பிடிக்கக்கூடியதாக இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். மனித பண்புகளை, மனித அடிப்படையிலே மனிதன் என்று சொல்லக்கூடிய கூறுகளை போற்றக்கூடியது, அதை கடைபிடிக்கிறது என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை கடைபிடிக்கவில்லை, பிறப்பின் அடிப்படையிலே ஒருவனுக்கு ஏற்றத்தாழ்வை போதிக்கிறோம் என்று அறிவியலுக்கு பொருந்தாத ஒரு கருத்தியலை ஒரு மதம் சொல்லுமானால் அதை நாம் புறம் தள்ளுகிறோம். ஆனால் இன்றைக்கு இஸ்லாம் என்பது மனிதர்களை அனைவரும் சமமாக மதிக்கக்கூடியது என்கின்ற நிலையிலே கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதாக பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் இந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நான் நின்று கொண்டு உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக இன்றைக்கு நம்முடைய தேவைகளை உணர்ந்து இன்றைக்கு நான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறேன் என்று சொன்னால் தனிநபர் அல்ல, ஒரு இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொள்கிறேன். இயக்கத்தினுடைய கருத்தியல், இயக்கத்தினுடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்களோடு ஒரே மேடையில் இருக்கிறோம். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற நிலையிலே இருக்கிறோம். சட்டமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களை போன்ற தோழருடைய வாக்குகளிலே என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க முடியாது என்பது இயல்பானது. அந்த நிலையிலே சென்றிருக்கிறோம். உங்கள் உணர்வுகளை பதிவிட்டிருக்கிறோம். நீங்கள் வெளியிலே வீதிகளிலே இருந்து சொல்லக்கூடியதை உள்ளே சட்டமன்றத்திலே இருந்து பேசுகிறோம். அதற்கு என்னென்ன சட்டப்பூர்வமான வலிமை இருக்கிறதோ அதையெல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம். என்றாலும் கூட இதில் தொய்வு இருக்கிறது என்பது நாம் நம்முடைய கருத்தியலை இன்னும் தீவிரமாக ஒரு ஒற்றை கருத்து கொண்டவர்கள் இன்னும் இணக்கமாக, இன்னும் நெருக்கமாக, நீங்க அறிவியலே பரந்தப்பட்ட தூரத்திலே பொருட்கள் இருக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய அந்த வலிமை என்பது நெருக்கமாக இருக்கும் பொழுது, அடர்த்தியாக இருக்கும் பொழுது அதற்கு இருக்கக்கூடிய வலிமை அதிகம். நீங்கள் பறந்து விரிந்து அங்கு ஒருவர், இங்கே ஒருவர், அங்கே ஒருவர் என்று நாம் இருப்பதை விட கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இன்னும் நெருக்கமாக, இன்னும் இணக்கமாக சேர்ந்தோம் என்று சொன்னால் வலிமை அதிகமாகும். அதிலே பல்வேறு தருணங்களிலே இன்னொரு உக்தியை கையாளுகிறார்கள். என்ன உக்தி என்றால், நாம் பேசுகிற அரசியலேயே பேசக்கூடிய போலி தலைவர்களை உருவாக்கி இன்றைக்கு நம்முடைய நடமாட விட்டிருக்கிறார்கள். நாம் பாரதிய ஜனதா கட்சி RSS எதிர்க்கிறோம் என்று சொன்னால், கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிறோம் என்று சொன்னால், காசு வாங்கி கொண்டு எதிர்க்கிறோம் நம்முடைய கூட்டத்திலே சேர்ந்து கொள்கிறார். இதையெல்லாம் கூட நாம் களைய வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஒருவன் நம்முடைய கருத்தை பேசுகிறான் என்று சொன்னால் அவனை வெளிப்படையாக இவன் நமது கருத்தை பேசுகிறான் என்று அரவணைப்பதிலே கூட நம்முடைய அறிவை செலுத்தி செய்ய வேண்டும் என்கின்ற நிலையும் இருக்கிறது. இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு, உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து சேர்த்து உறுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்கின்ற அந்த பாகுபாட்டை எல்லாம் கடந்து மனிதத்தை பாதுகாக்கின்ற களத்தில் ஒடுக்கப்படுகிறவன் எவனாக இருந்தாலும், உரிமை மறுக்கப்படுகிறவன் எவனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்பதை சொல்லி என்றைக்கும் உங்களோடு இருந்து கொண்டே இருப்போம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. தோழருக்கான நினைவு பரிசை தலைவர் அவர்கள் வழங்குவார்கள்.